வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ இப்போ அந்த ஃபேக்டரி டாஸ்க் ஆரம்பிச்சாச்சு. தொழிற்கூடம் ஆரம்பிச்சிட்டாங்க. 3 சைக்கிள் கொடுத்துருக்காங்க. 3 சைக்கிள்ல என்ன நடக்குது அப்படின்னா, ஒன்று வந்து கேஸுக்கு, இன்னொன்று வாட்டர், இன்னொன்று வந்து ஏதோ ஒரு அந்த வாஷிங் பாத்ரூம் அதுக்கெல்லாம் போல இருக்கு. ஏதோ ஒன்று 3 பிரிச்சிருக்காங்க. அதுல வந்து எது எது எதுக்கு அப்படின்னு சொல்லி இப்பதான் செக் பண்ணிட்டு இருக்காங்க லைவ்ல. ஸோ இது வந்து பயங்கரமா ஓடிட்டு இருக்கும் பிறகு பிரச்சனைகள் அதிகமாக வர்றது இருக்கு. விடுதி, வீட்டுக்கு வந்து விடுதின்னு பேர் வச்சிருக்காங்க. அதுல ஹாஸ்டல்ல சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஹாஸ்டல் டாஸ்க் மாதிரி இருக்கு சார் அப்படின்னு சொன்னால, நாமினேஷன் ஃப்ரீ ஜோன். ஆமா, நாமினேஷன் ஃப்ரீ ஜோன் யாரு வரப்போன்னு தெரியல. அது ஒரு பச்சை கலர் போர்டு வச்சிருக்காங்க. இருங்க வரேன். இல்ல டேஞ்சர் ஜோன் இருக்கு, டேஞ்சர் ஜோன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. பயங்கரமா கலக்குறாங்களே. ஸோ இந்த டாஸ்க்கும் தெரிக்க விட போறாங்க, அடிச்சு துவம்சம் பண்ண போறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. யார் யார் என்ன பண்ண போறாங்களோ. ஏற்கனவே அருண் ஆரம்பிச்சிட்டாரு. அருண் தான் பிரச்சனையை ஆரம்பிச்சார். முத்து அதுக்கு வந்து ப்ரமோ 2ல பார்த்திருப்பீங்க, you are a provoker அப்படின்னாரு. ஆமா, அடிச்சு துவம்சம் பண்ணிட்டாரு முத்து. அதாவது அருணை இப்படி லைட்டாலாம் தட்டினா வேகமா தட்டணும், தட்டினாதான் அவர் வந்து நம்மள அடிச்சிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி வரும் அவருக்கு. ஸோ அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஃபேக்டரி டாஸ்க் எப்படி போக போகுது, யார் யார் எதுல இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ அதாவது மாஸ்டர் பாஸ், அதான் மாஸ்டர் பாஸ், அதான் factory manager versus labour task அப்படின்னு வச்சிருக்காங்க. இதுல வந்து ஃபேக்டரி மேனேஜர்ஸ் அப்படிங்கிற யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துலாமா? நம்ம ஏற்கனவே ஸ்க்ரீன்ல போட்டிருந்தோம், அதை இருந்தாலும் இன்னொரு தடவை நான் உங்களுக்கு போடுறேன். அதை ஃபேக்டரி பாஸ், அதை மேனேஜர், ஜெனரல் மேனேஜர், பாஸ், ஜெனரலா பாஸ்ன்னு கொடுத்துட்டாங்க, மேனேஜர் சொல்றாங்க அங்க. Factory manager Muthukumaran, Soundarya, Manjari, Deepak, Jacqueline, Jeffrey, Darshika, Vishal, இவங்க எல்லாரும் ஃபேக்டரி பாஸா இருக்காங்க. இவங்களுக்கு கீழே வந்து ஒரு 7 பேர் இருக்காங்க. 7 பேர் கொண்ட குழு வந்து லேபரா இருக்காங்க, சர்வன்ட்ஸ். ரஞ்சித், சத்யா, ராணவ், பவித்ரா, ரயான், Anshita, அருண். இப்ப அருண் தான் பிரச்சனை பண்றாரு. இப்ப ரயான்லாம் பண்ணுவாரா, ராணவ் பண்ணுவாரா, ராணவ ரயானும் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இந்த 7 பேர் தான். அதாவது ரஞ்சித், சத்யா, ராணவ், பவித்ரா, ரயன், Anshita, அருண், இது எல்லாமே சொத்தங்களா இருக்கு அப்படிங்கிற, எல்லாம் வெளியே போற கேரக்டரா இருக்கேன்னு பாக்குறேன். ஆமா ஆமா. ஸோ இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, அவங்க உழைச்சாதான் இவங்க உள்ள சமையல் பண்ண முடியும். அப்படி சமையல் பண்ண முடியலன்னா ஒன்றும் கிடைக்காது. ஸோ இப்படி வந்து ஒரு பிரச்சனை இருக்கு, அதை எப்படி சால்வ் பண்ண போறாங்க? ஸோ இது அடுத்த 3 நாளைக்கு இந்த டாஸ்க் தான் நடக்க போகுது. ஸோ அவங்க வேலை செய்யலைன்னா இவங்களுக்கு சாப்பாடு கிடைக்காது. யாருக்கு? உள்ள இருக்கிற நண்பர்களுக்கு. ஸோ அதனால தெரிவிக்க விட போறாங்க. இந்த டாஸ்க் எப்படி போக போகுது அப்படிங்கிறதா இப்ப பெரிய பிரச்சனை ஆக போகுது. அடிச்சு துவம்சம் பண்ண போறாங்க. இப்ப பாருங்க, இவர் ராணவும் நம்ம சத்யாவும் சைக்கிள் மிதிச்சுட்டு இருக்காங்க இப்போ. ஸோ அது ஸ்டார்ட் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்க போறாங்க. ஸோ எவ்வளவு நேரம் ஓடினா அது ஆகும் அப்படிங்கிறது தெரியல. இவர் போய் சேர்ல உட்கார்றாரு, கையில சுத்துறாங்க Anshita. இங்க போர்டு ஏதோ வச்சிருந்தாங்களே, எங்க காணோம். ஸோ லைவை பார்த்துட்டு நான் பேசிட்டு இருக்கேன், அதனால அப்படி தெரியுது. ஸோ அதனால இது வந்து ஒரு சிறப்பான ஒரு டாஸ்க்கு பார்ப்போம். காஷன் ஜோன்லாம் போட்டிருக்காங்கல்ல, டூ not டிஸ்டர்ப்லாம் போட்டிருக்காங்க. ஓகே, ஸோ முத்துவும் இவரும் அடி அடி துவம்சம் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ ரூல் போடுறாரு, அதுலதான் பிரச்சனை வரப்போகுது. இப்போ பிரச்சனை வரப்போகுது. ஏய் நிறுத்துங்க நிறுத்துங்க, நான் வேலை இப்போ தண்ணி வருது தண்ணி வருது தண்ணி வருது பாருங்க. ஆஹா, ஸோ இதை வச்சு ஒரு டாஸ்க்கு. இது வரைக்கும் நல்லா தானடா போயிட்டு இருந்தது, என்னடா பண்றீங்க நீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு இந்த டாஸ்க்கு. ஸோ இதை வச்சு பிரச்சனைகள் அதிகமாக கிளம்ப வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இதை மிதிச்சாதான் சாப்பாடு அப்படின்றச்ச வேற வழி இல்லாம தான் அவங்க செய்வாங்கன்னு நினைக்கிறேன். வேற வழி இல்லாம தொழிலாளர்களை வந்து ஓரம் கட்டிட்டு முதலாளிகளே வந்து சைக்கிள் ஓட்டினா கூட பரவாயில்லன்னு நினைக்கிறேன். ஸோ இது வேற மாதிரி போக போகுது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ ஃபேக்ட்ரி டாஸ்க் வந்து ஒரு டாஸ்க்ல சைக்கிளை மிதிச்சா அது வந்து interlink to water, interlink to gas, அந்த சமையல் பண்றதுக்கான இது எல்லாமே கிடைக்கும் போல இருக்கு. ஸோ அப்படி இல்லை என்றால் உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. தொழிற்கூடம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மேனேஜர் ஆஃபீஸ் கீஃபீஸு, அப்புறம் வந்து கான்ஃபரன்ஸ் ஹால் என்னவோ போட்டு வச்சிருக்காங்கல்ல. ஸோ அதனால தெரிவிக்க விட போறாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஸோ பொறுத்து இருந்தா பார்க்கணும். ஸோ ஃபேக்டரி டாஸ்க்ல அண்ணா முத்துக்குமரன் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை கிளப்புறாரு, அருண் பிரச்சனை கிளப்புறாரு. அதுக்கு வந்து முத்துக்குமரன் பதில் சொல்லிட்டு இருக்காரு இப்போ லைவ்ல. ஸோ அதனால என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு துவம்சம் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க, நம்ம தெரிவிக்க விடுவோம். Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். நன்றி.